அரியலூர் மாவட்டத்துலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. parotta stove 3க்கு 2 16 mm கல் போட்டு, கல்லுக்கு மேலே வந்து டாப்பில் வந்து தகடு வச்சு கேட்டிருந்தாங்க. எம்எஸ்ல போட்டு அது கல்டி மற்ற செட்டிங்கில் தான் கஸ்டமர் கேட்ட மாதிரி அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்புடைய லென்த்து வந்து டோட்டல் லென்த்து 36 இன்ச்சு லென்த்து, அகலம் வந்து 24 இன்ச்சு, 3க்கு 2 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 30 இன்ச்சு வச்சுருக்கோம். 2.5 அடி ஹைட்டு வச்சுருக்கோம். இதில் இந்த அடுப்பில் நம்ம போட்டக்கூடிய கல்லோட திக்னஸ் வந்து 16 mm, இன்ச்சஸில் சொல்லணும்னா அரைக்கா திக்னஸில் இருக்குது. கல்லோட வெயிட் வந்து கைப்பிடியோட சேர்த்து 71 கிலோ வருது. நம்ம அடுப்பை சுற்றி நம்ம அடப்பு கொடுத்துருக்கோம் கல்லுக்கு மேலே வச்சு. அது வந்து தண்ணி வடிகிறதுக்காக. அது வந்து கல் வந்து ப்ளஸ்ஸு நம்ம 4 இன்ச்சு நவுத்தி தான் வச்சுருக்கோம். அதனால் பரோட்டா போடுறப்போ ஆம்லேட் போடுறப்போ அது இடிக்காது கையில். அதை கணக்கு பண்ணி நவுத்தி தான் இருக்குது அடுப்பு. அந்த கல்லேருந்து 4 இன்ச்சு நவுத்தி தான் வச்சுருக்கோம். அடுப்பில் கொடுத்துருக்கூடிய இந்த டாப் தகடு வந்து கல்டி மட்டை செட்டிங் தான் நம்ம வச்சுருக்கோம். ஒரே ஃபிக்ஸடாக நம்ம அடுப்புலையும் பற்ற வைக்கல, கல்லையும் பற்ற வைக்கல, கல்டி மட்டை செட்டிங் தான் வச்சுருக்கோம். எந்த சைடாலும் திருப்பி போட்டுக்கலாம். இது நீங்கள் அந்த தகடு வைக்கிறனால அவுட்லுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் வடிஞ்சு பொடியாது உங்களுக்கு அந்த பரோட்டா போடுறப்ப கீழே விழுகாது. அந்த பரோட்டா தூள், ரோஸ்ட்டு தூள் அதெல்லாம் வந்து உள்ளக்கே நிற்கும் உங்களுக்கு. வெளியே தெரிச்சு அசிங்கமாக இருக்காது. அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி டாப்பில் தகடு கொடுக்குறோம். வேணும்னா நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைன்னா அடுப்பு கல் மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ். அந்த டாப் தகடு வந்து அடுப்புலேருந்து எக்ஸ்ட்ரா சார்ஜாக நம்ம பண்ணுறோம். அது அடுப்புக்கு வந்து நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். 6க்கு 6 பாக்ஸ் போட்டு மேலே வந்து 4 இன்ச்சு பைப் வச்சு இதில் பற்ற வச்சுருக்கோம். அதில் வந்து அடுப்புலேருந்து ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். நம்ம டாப்பில் தகடு கொடுத்துக்கூடிய அந்த தகடுல ஸ்பேஸ் முடிஞ்சு கேப் இருக்குது. அவுட்லெட் 5 இன்ச்சு பைப்பு போட்டு எடுத்துக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட தேவைப்பட்டால் நம்மள்ட்ட பைப்பு வாங்கிக்கலாம். 5 இன்ச்சு பைப்பு உங்கள்கிட்ட சிமெண்ட்டு குழாய் இருந்தால் சிமெண்ட்டு குழாயும் போட்டுக்கலாம். அடுப்பில் வந்து நம்ம இன்னரில் வந்து பிளேட்டு கொடுத்துருக்கோம். 3 mm பிளேட்டு அரைக்கா திக்னஸில் இருக்கும். அதை டேப்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது விறகு வைக்கிறதுக்கு கிரில்லு கொடுத்துருக்கோம். அது 12 mm கிரில்லு. அது கல்டி மட்டை செட்டிங்கில் தான் இருக்கும். அது நம்ம அடுப்புக்கு கீழே வந்து ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். சாம்பல் தகடு, சாம்பல் சேர சேர எடுத்து போட்டுக்கிற மாதிரி. அது கல்டி மட்டை செட்டிங் தான். அடுப்பில் நம்ம விறகு வைக்கிறதுக்கு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். 13க்கு 9 வச்சுருக்கோம். அது டோர் போட்டு கீழ் போட்டு லாக் பண்ணுற மாதிரி செட்டிங்கில் தான் கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட பரோட்டா அடுப்பு, விறகு அடுப்பு வந்து கல்லோட 6000 ரூபாய் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து கல்லோட வந்து 5000 ரூபாய் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்கள் இல்லாமல் அதிலே கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை உங்களுக்கு வந்து பன் பரோட்டாக்காக கல் வேணும்னாலும் நம்ம பன் பரோட்டா கல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கேஸ் அடுப்பு உங்களுக்கு வேணாம், அதில் கல் இருக்குது, அந்த கல்லுக்காக விறகடுப்பு வேணாலும் நம்மளோட விறகடுப்பாக நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். அடுப்பு கல் மட்டும் தான் நம்ம தருவோம் கிடையாது. நீங்கள் கல் வேணாலும் கல் வாங்கிக்கலாம், அடுப்பு வேணாலும் அடுப்பு வாங்கிக்கலாம். நம்ம அது என்ன அளவோ போட்டு கழித்து அதுக்கு தகுந்த என்ன அமௌண்ட் அதை மட்டும் வாங்கிக்குவோம். அது நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.